இன்ஸ்டாகிராம் பிரபலமான கனி அவர்கள் அவங்கள பத்தி இப்போ ரீசெண்டா போயிட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு முதன்முறையா அவங்களே வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லி பதிலடி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்ணி தனக்கென மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கவங்க தான் கனி அவர்கள். இவங்க மணி கூட திருமணம் பண்ணி வாழ்ந்து வந்த நிலையில சில கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து பண்ண போறதா சொல்லிட்டாங்க. ஆனா இன்னும் விவாகரத்து முழுமையா ஆகல. அப்படி இருக்கும் போது இது இப்போ மணி மற்றும் கனி அவர்களோட வாழ்க்கைய தனித்தனியா வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேலும் ரீசெண்டா கனி அவர்கள் ஸ்ரீதர் அப்படின்ற ஒருத்தர் கூட நடிகர் சூர்யா அவர்களோட ட்ரெண்டிங் சாங்கான கன்னிமா பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அது போட்ட ஒரு நாள்லயே கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேருக்கு மேல பார்த்து அந்த வீடியோவை வைரல் ஆக்கிட்டாங்க. அதே சமயத்துல அதுல சில பேர் நெகட்டிவான கமெண்ட்ஸ போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இவரை தான் உங்க புது பாய் ஃப்ரெண்டா, இவர் தான் நீங்க லவ் பண்றீங்களா, எப்போ திருமணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா கனி அவர்கள் ரீசெண்டா நாங்க போஸ்ட் பண்ண வீடியோக்கு ரசிகர்களாகிய நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணி ஒரே நாள்ல அஞ்சு மில்லியன் வியூஸ் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. அதே சமயத்துல என் கூட ஆடின அவரை வச்சு என்னோட கம்பேர் பண்ணி தப்பா பேசுறீங்க, அவர் என்னோட நல்ல ஃப்ரெண்ட், அந்த வீடியோக்கு சேர்த்து போட்டாதான் பார்க்க நல்லா இருக்கும், அதனால மட்டும் தான், மத்தபடி எங்களுக்குள்ள வேற எந்த ஒரு விஷயமும் இல்ல அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களை சேர்த்து வச்சு தப்பா பேசாதீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்லி முடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் மணி அவர்கள் தனுஷா கூட சேர்ந்து வீடியோ பண்ணும் போது அவங்கள ஒன்னா சேர்த்து வச்சு பேசுனீங்க. இங்க ஒரு பொண்ணும் ஒரு பையனும் சேர்ந்து ஒரு வீடியோ பண்ணாலே தப்பா பேச ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஆனா உண்மை கண்டிப்பா அதுவா இருக்காது. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க கனி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.